ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே கள்ளச்சாராயம் காய்ச்ச முயன்றதாக ஒருவர் கைது, 10 லிட்டர் ஊரல் பறிமுதல். தமிழகத்தில் கொரோனாவின் இரண்டாவது அலையானது வேகமாக பரவி வரும் நிலையில் அதனை கட்டுப்படுத்த தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. தற்போது ஜூன் 7ஆம் தேதி வரை தளர்வுகளற்ற முழு ஊரடங்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் மதுபான கடைகள் அனைத்தும் மூடப்பட்டுள்ளன. இந்நிலையில் virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே கோட்டையூர் செட்டிக்குறிச்சி கண்மாய் பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறை கண்காணிப்பாளர் நமச்சிவாயம் தலைமையிலான போலீசார் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்காக போடப்பட்டிருந்த ஊரல்கள் 10 லிட்டர் ஊரலையும் பறிமுதல் செய்தனர். மேலும் கோட்டையூர் பகுதியைச் சேர்ந்த திருப்பதி என்பவரை கைது செய்து வத்ராயிருப்பு காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.